இருநூற்றி ஐந்து வரிகளிலிருந்து இருநூற்றி எழுபத்தி நான்கு வரிகள் வரை மணமேடை சீரை பற்றி சொல்கின்றது. எழுபத்தி ஒரு வரிகள் இந்த சீர்களை பற்றி சொல்கின்றது.
வளமதாய் வந்து நலமதாய் நின்று செஞ்சோறு ஐந்து அடையும் சிரம் கால் தோளில் வைத்து நிறைநாளி சுற்றியே நீக்கி திஷ்டி கழித்து அட்டி எங்கும் செய்யாமல் அழகு மனைக்கு வந்து மங்கள கல்யாணம் செய்ய மணவரை அலங்கரித்து அத்தியொரு துத்திப்பட்டு அனந்த நாராயணப்பட்டு பஞ்சவர்ண நிறச்சேலை பவளவர்ண கண்டாங்கி மாந்தளிர் சேர் பூங்கொத்து வர்ணமுள்ள பட்டாடை மேலான வெண்பட்டு மேற்கட்டும் கட்டி கட்டியே இருக்கும் கடை பெரிய வாசலிலே அருமையுள்ள வாசலிலே அனைவரும் வந்திறங்கி பெருமையுள்ள வாசல்தனை பூவால் அலங்கரித்து சேர சோழ பாண்டியர்கள் சேர்ந்திருக்கும் வாசலிலே செம்பொன் மிகுந்தோர்கள் சிறந்திருக்கும் வாசலிலே வீரலட்சுமி விளங்கிடும் வாசலிலே விருதுகள் வழங்கிடும் வளமான வாசலிலே தரணியில் அன்னக்கொடி தழைத்திருக்கும் வாசலிலே பன்னீர் ஆயிரம் பேர் பலர் சேர்ந்த வாசலிலே நாற்கரசு நாட்டி நல்ல முகூர்த்தமிட்டு பேய்க்கரும்பை நாட்டி பிறைமண்ணும் தான் போட்டு சாலும் கரகமும் சந்திரரும் சூரியரும் அம்மி வளமாக அரசாணி முன்பாக ஆயிரம் பெருந்திரி அதுவும் வளமாக சுத்தமுடன் களம் விளக்கி சோரரிசி பால் பழமும் பக்தியுடன் இத்தனையும் பாரித்தார் மணவரையில் மணவரை அலங்கரித்து மணவாளனை இருத்தி அழகுள்ள பெண்ணை அலங்காரம் மிகச் செய்து மாமன் எடுத்து மணவரையை சுற்றி வந்து மகிழ்ச்சியது மீதூர வலப்புறம் தானிருத்தி குளம் பெரிய மன்னவர்கள் குவளையத்தார் சூழ்ந்திருக்க ராமன் இவரோ லட்சுமணன் இவரோ கண்ணன் இந்திரன் காமன் இவரோ அத்தை மகள் தன்னை அழகு செல்வியை முத்துரத்தினத்தை முக்காலி மேல் அமர்த்தி கணபதி முன்பாக கட்டுமாங்கல்யம் வைத்து அருமை பெரியவர் அன்புடன் பூசை செய்து மாப்பிள்ளை பெண்ணை மணவரையில் எதிர்நிறுத்தி கெட்டி மேளம் சங்கநாதம் கிடுகிடு என்று சப்திக்க மாணிக்கம் போல் மாங்கல்யம் வைரமாய் திருப்பூட்டி ஆரம் தனை மாற்றி அமர்ந்த பின் மணவரையில் மாப்பிள்ளைக்கு மைத்துனரை வாவென்று தான் அழைத்து களம்பெரிய அரிசிதனில் கைகோர்வை தானுமிட்டு சிங்காரமான அந்த தெய்வ சபைதனிலே கங்கா குளம் விளங்க கம்பர் சொன்ன வாழ்த்துரையை மங்களமும் கன்னி சொல்ல வாத்தியமெல்லாம் அடக்கி மறையோர் வேதம் சொல்ல மற்றவர்கள் ஆசி கூற பிறை ஆயிரம் தொழுது பிள்ளையாருக்கு பூஜை செய்து அருமை பெரியவர் அருகுமணம் செய்த பின்பு கைக்கு கட்டிய தங்கணமும் தானவிழ்த்து தங்களுக்கு தங்கள் தாரைக்கோர் பொன் கொடுத்து உரியதோர் பாட்டன் இருவருடைய கைகளிலே தண்ணீர் ஊற்றியே தாரை வார்த்த பின்பு பிரியமுள்ள மணவரையை பின்னும் சுற்றி வந்து மங்கள கல்யாணம் வகையாய் முடிந்ததென்று செங்கையினாலே சிகப்பிட்டு இருவருக்கும் சாப்பாடு போசனம் சந்தோஷமாய் போட உண்டு பசியாரி உறவு முறை எல்லோரும்.